பட்டினத்து அடிகளருளிச் செய்த திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை பாடல் பதிமூன்று. மேவிய புன்மயிர் தொகையோ அம்மயிர் பாவிய தோலின் பரப்போ தோலிடை புகவிட்டு பொதிந்த புண்ணோ புண்ணிடை ஊறும் உதிரப் புனலோ கூறு செய்து இடையிடை நிற்கும் எலும்போ எலும்பிடை முடைகெழு மூளை விழுதோ வழுவழுத்து உள்ளிடை ஒழுகும் வழும்போ மெல்ல நின்று ஊறும் புழுவின் ஒழுங்கோ நீரிடை வைத்த மலத்தின் குவையோ வைத்து கட்டிய நரம்பின் கயிறோ உடம்பிற்குள் பிரியாது ஒருக்கும் பிணியோ தெரியாது இன்னது யான் என்று அறியேன் என்னை எங்கும் தேடினன் யாதிலும் காணேன். முன்னம் வரைத்தனி வில்லால் புறத்தை அழல் ஊட்டி கண்படையாக காமனை ஒரு நாள் நுண்பொடியாக நோக்கி அண்டத்து வீயா அமரர் வீய வந்து எழுந்த தீவாய் நஞ்சை திருவமுதாக்கி இருவர் தேடி வெறுவர நிமிர்ந்து பாலனுக்காக காலனை காய்ந்து சந்தன சரள சண்பக வகுல நந்தவனத்திடை ஞாயிறு வழங்காது நவமணி முகிழ்த்த புதுவையில் எரிப்ப எண்ணரும் கோடி இருடி கணங்கட்கு மங்கை பங்க கங்கை நாயக நின் தெய்வ திருவருள் கைவந்து கிடைத்தலின் மாயப்படலம் கீறி தூய ஞான நாட்டம் பெற்றபின் யானும் நின் பெரும் தன்மையும் கண்டேன் காண்டலும் என்னையும் கண்டேன் பிறரையும் கண்டேன் நின்னிலை அனைத்தையும் கண்டேன் என்னே நின்னை காணாமாந்தர் தன்னையும் காணா தன்மையோரே. இதன் பொருள், பொருந்திய தாழ்ந்த மயிர்த்தொகையோ அம்மயிர் பரவிய தோலின் பரப்போ தோலிடை புகவிட்டு பொதிந்த புண்ணோ புண்ணிடை ஊறும் இரத்தப் பெருக்கோ பகுத்து பிரித்து இடையிடையே நிற்கும் எலும்போ எலும்பின் இடையில் துர்நாற்றம் வீசுகின்ற மூளையின் இனமோ வழுவழுப்போடு கூடி உள்ளே ஒழுகுகின்ற மச்சையோ மெல்ல நின்று ஊறுகின்ற புழுவின் வரிசையோ நீரிடை வைத்த மலத்தின் குவியலோ வைத்து கட்டிய நரம்பின் கயிறோ உடம்பிற்குள் பிரியாமல் துன்புறுத்தும் நோயோ அது இன்னதென்று எனக்கு தெரியவில்லை. என் உடல் முழுவதும் தேடினேன், அதை காணவில்லை. முன்பு மேருமலையை வில்லாக கொண்டு திரிபுரங்களை தீ வைத்து கொளுத்தி நெற்றிக்கண்ணை ஆயுதமாக கொண்டு மன்மதனை அன்றொரு நாள் சாம்பலாகும்படி நோக்கி வானத்திலுள்ள சாகா வரம் பெற்ற தேவர்கள் அழியுமாறு வந்தெழுந்த தீப்போன்ற வாயினையுடைய ஆலகால விடத்தை திரு அமுதாக்கி திருமாலும் பிரமனும் தேடி அவர்கள் அஞ்சுமாறு நிமிர்ந்து மார்க்கண்டேயனுக்காக காலனை உதைத்து சந்தனம் சரளம் சண்பகம் மகிழ் ஆகிய மரங்கள் நிறைந்த நந்தவனத்திடை சூரிய ஒளி உள்ளே புக முடியாதபடி அடர்ந்து நவமணிகள் ஒளி வீச எண்ணற்ற முனிவர்களுக்கு புண்ணியம் அளிக்கும் காவிரி ஆறு சூழ்ந்த திருவிடைமருதூர் என்னும் தலத்தில் கோயில் கொண்டிருக்கும் இறைவனே, கொல்லேற்று பாகனே, உமாதேவியை இடப்பாகத்தில் கொண்டவனே, கங்கையின் நாயகனே, உன் தெய்வ திருவருள் கைகூடி இருப்பதால் மாய வாழ்க்கையை கிழித்து தூய ஞானக்கண் பெற்றபின் யானும் நின் பெருந்தன்மையைக் கண்டேன். காணவும் என்னையும் கண்டேன், பிறரையும் கண்டேன், நின்னினை அனைத்தையும் கண்டேன். உன்னை காணாத மாந்தர் தன்னை அறியாதவர் ஆவர் என்கின்றார்.